EN TAMIZH INITHU நேயர்களுக்கு வணக்கம். உலகில் எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. மனிதர்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் ஒவ்வொரு ஆலயத்திற்கு சென்று வழிபடும் பொழுதும் தீர்ந்திருக்கு. அவ்வாறு மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தீரும் பொழுது அது தொடர்புடைய நம்பிக்கைகள் ஏற்படுவதும் இயல்பானதுதான். அப்படி ஒரு ஆலயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
திருச்சியில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருப்பைஞ்ஞீலி திருத்தலம். பாடல் பெற்ற சிவத்தலம் இதுவென்று சொல்லலாம். இந்த திருக்கோவிலை பற்றி தேவாரத்தில் சம்பந்தர், சுந்தரர், அப்பர் ஆகியோரால் பாடப்பெற்ற பாடல்கள் இருக்கின்றன. இவ்வாலயத்தில் மூலவர் ஞீலிவனேஸ்வரர் என்றும் தாயார் விசாலாட்சி, நீல்நெடுங்கண்ணிநாயகி என்றும் அழைக்கப்படுகின்றார். திருக்கடையூரில் தாம் காலால் உதைத்தமையால் மாண்ட தர்மராசரான எமனுக்கு மீண்டும் குழந்தையாக உயிர் கொடுத்த ஸ்தலம் இது. குடைவரை கோயிலாக அமைந்துள்ள ஒரு சந்நிதி இங்கு எமனுக்காக உள்ளது. எமனுக்காக சிறப்பு சன்னதி உள்ளமையால் இவ்வாலயத்தில் நவக்கிரகங்கள் கிடையாது. 7 கன்னிமார்கள் திருமண வரம் வேண்டி இவ்விடத்தில் தவம் இருக்கையில் பார்வதி அவர்கள் முன் தோன்றி அவர்களுக்கு வரம் அளித்ததுடன் வாழை மர வடிவில் அஸ்தலத்திலேயே குடிகொண்டு என்றென்றும் தனது காட்சியினை கண்டு களித்தே இருக்கலாம் என்று பெரும் பேரளித்தாள் என்றும், பின்னர் அவ்வாழை வனத்தின் மத்தியில் சிவனாரும் லிங்க வடிவில் சுயம்புவாக எழுந்தருளினார் என்பது இக்கோவிலின் ஸ்தல வரலாறு. மொத்தம் இத்தலத்தில் 7 தீர்த்தங்கள் உள்ளது. சிவத்தலங்களில் இக்கோவில் 61வது சிவத்தலமாக விளங்குகிறது. ஞீலி என்பது மனிதர்கள் ஒண்ண இயலாத இறைவனுக்கு மட்டுமே படைக்கப்படுகின்ற ஒரு கல்வாழை. இந்த கல்வாழை தான் இக்கோவிலின் ஸ்தல விருட்சமாக உள்ளது. இது சோழ நாடு காவிரி வடகரையில் அமைந்துள்ள சிவத்தலங்களில் ஒன்று. திருமண தடை உள்ளோர் இக்கோவிலில் வந்து வணங்கி சிறப்பு பரிகாரங்கள் செய்து இக்கோவிலில் உள்ள கல்வாழை மரத்திற்கு தாலி கட்டிச் சென்றால் விரைந்து திருமணம் நடைபெறும் என்பது இவ்வாலயத்தின் சிறப்பு. எனவே திருமணம் தள்ளி போகும் அனைவரும் இவ்வாலயத்தில் சென்று வழிபட்டு திருமண தடை நீக்கி வாழ்வில் வளம் பெறுங்கள்.